எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை மேன்மைப்படுத்துகிறார், ஒரு மனிதனை பலப்படுத்துகிறார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் தாழ்மையான இடத்துல தாழ்ந்தவர்களாய் உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். சரீரத்தில் பலவீனத்தோடு, காரியங்களில் பலனில்லாதபடிக்கு சோர்ந்து போன நிலைமையில வேதனையோடு இருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எந்த காரியத்து நிமித்தம் நாம் சோர்ந்து போனவர்களாய், தாழ்ந்து போனவர்களாய், பிறருக்கு முன்பதாய் பலவீனப்பட்டவர்களாய் இருப்போமானால் கர்த்தருடைய கரத்தினாலே உங்களை பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை கர்த்தர் நீக்கி போட்டு உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களை பலப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பிடித்து ஜெபியுங்கள். இயேசுவே, என்னை மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே. அநேக இடங்களில் நான் தாழ்ந்த நிலைமையில் இருக்கிறேன். என் சொந்த குடும்பத்திற்கு முன்பதாக, உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் என்னால் பல பலனோடு நிற்க முடியவில்லை, தாழ்ந்து போய் நிற்கிறேன். ஆண்டவரே, என்னை உயர்த்தும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த இடத்துல தாழ்ந்து போய் கிடக்கிறீர்களோ, விழுந்து போய் கிடக்கிறீர்களோ, அந்த இடத்துல உங்களை தூக்கி நிறுத்தி மேன்மைப்படுத்துகிற தேவனை அப்பொழுது நீங்கள் காண்பீர்கள். இயேசு கிறிஸ்துவை விட்டு விடாதிருங்கள். அவரை நோக்கி ஜெபியுங்கள். ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை வருவதை காண்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறும். இந்த நாளில் நீங்கள் மற்றவர்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுவீர்கள். இந்த நாளில் இயேசு கிறிஸ்து உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிற குறைகள், பலவீனங்களை மாற்றி அவர்களை பலப்படுத்தும். எந்த இடத்துல தாழ்ந்து இருக்கிறார்களோ அந்த இடத்துல அவர்கள் மத்தியில் நீர் உயர்த்தும்படியாய் மேன்மைப்படுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.